ஃப்ரெண்ட்ஸ், BEL துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு Officer லெவலில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஃபீஸ் வந்து யார் யாருக்கு கிடையாதுன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கெலாம் அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து தேர்டு டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Bharat electronics லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா சீனியர் இன்ஜினியர் சீனியர் இன்ஜினியர் கேட்டகரிலையும் டெப்டி இன்ஜினியர் கேட்டகரிலையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ சீனியர் இன்ஜினியரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து பிஇ பிடெக்கில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா பிஇ பிடெக்கில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க சீனியர் இன்ஜினியர் கேட்டகரிக்கு. ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ் வந்து ரிலாக்ஷன் இருக்குது, அதை நான் உங்களுக்கு லேட்டராக காமிக்கிறேன். ஸோ பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா சீனியர் இன்ஜினியருக்கு வந்து உங்களுக்கு பெங்களூர் லொக்கேஷனில் வந்து இருக்கும். அதே டெப்டி இன்ஜினியர் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஸோ உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டில் வந்து கோயம்புத்தூரில் வந்து சூலூரில் வந்து இருக்கும். அதே மாதிரி தாம்பரம் சென்னையில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் கேட்கல, ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் எலிஜிபிள் தான். ஆனால் சீனியர் இன்ஜினியருக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபோர் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டெப்டி இன்ஜினியருக்கு குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள் பிஇ பிடெக்கில் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா பிஇ பிடெக்கில் எலக்ட்ரிக்கலோ இல்லைனா பிஇ பிடெக்கில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அதில் வந்து பாருங்கள் டெப்டி இன்ஜினியருக்கு வந்து இருபத்தெட்டு வயசு நான் சொன்ன பற்றில அது வந்து ஜென்ரல் கேட்டகரி தான். ஓபிசியில் நீங்கள் வரீங்கன்னா முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்டிஆர் இருந்தால் முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள் சீனியர் இன்ஜினியர் கேட்டகரிக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக இருந்தால் முப்பத்தி எட்டு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் நாற்பது வயசு வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஸோ பிடபிள்யூடி கேட்டகரியாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ் வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த டிசிப்ளினில் தான் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி எலக்ட்ரிக்கல்னா electrical and electronics, electrical engineering முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் நீங்கள் computer science, computer science engineering, so இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் கிளாஸில் வந்து பார்த்தோன்னா ஜென்ரல் ஓபிசியாக இருக்கிறவங்க வந்து ஃபஸ்ட் கிளாஸில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அதே நீங்கள் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடியாக இருந்தால் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு சீனியர் இன்ஜினியருக்கு வந்து பார்த்தோன்னா ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் சேலரி வந்து வரும். அதே டெப்டி இன்ஜினியராக இருந்தால் நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் வந்து இருக்கும். இதில் அந்த ஐம்பதாயிரங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு டியர்னஸ் அலவன்ஸ், ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ்லேருந்து உங்களுக்கு ஸோ நிறையா வந்து பெ பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்குது. மெடிக்கல் பெனிஃபிட்ஸ்லாம் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு இனிஷியலாக ஃபஸ்ட்டு மந்த்தே எழுபதாயிரம் எண்பதாயிரம் கிட்டக்க உங்களுக்கு சேலரியே வந்து வரும். ஜாபோட லொக்கேஷன் ஆல்ரெடி நான் சொன்னது தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து சூலூரில் வந்து உங்களுக்கு இருக்கும். அதேமாதிரி சென்னையில் வந்து பார்த்தோன்னா தாம்பரமில் வந்து உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ ஜாபோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஸ்கில்ஸ்லாம் தேவை, அதே மாதிரி எந்த மாதிரி உங்களுக்கு நேச்சர் ஆஃப் ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாருங்கள், மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ரிட்டன் டெஸ்ட் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரிட்டன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பெங்களூர் லொக்கேஷனில் தான் நீங்கள் போய் எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து டெஸ்ட் சென்டர் கிடையாது. ஸோ பெங்களூரில் போய் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அதே மாதிரி இன்டர்வியூமே வந்து பார்த்தோன்னா பெங்களூரில் தான் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே லிங்க் இருக்குது பாருங்கள். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். தேர்டு டிசம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ்னு பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து பாருங்கள், அதாவது ஜெப் டெப்டி இன்ஜினியருக்கு வந்து நானூறுரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து வரும். நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா பே நீங்கள் பே பண்ணணும். அதே மாதிரி தான் சீனியர் இன்ஜினியருக்கும் நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் எஸ்பிஐ கலெக்ட் மூலிமா நீங்கள் ஆன்லைனில் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ரெடி பண்ணி ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதியும் இருக்கிறீங்க நீங்கள் தேர்டு டிசம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.